Hi friends, welcome Rishi Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே பொதுவாக வரக்கூடிய பிரச்சனை தாங்க. தலையில் பார்த்தீங்கன்னா பேனு, பொடுகு, அப்புறம் முடி கொட்டுதுன்னு ஃபீல் பண்ணுவாங்க. எல்லா பிரச்சனைக்கும் இந்த ஒரு பவுட்ரு வந்து சொல்யூஷனாக இருக்க போகுது. இது பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடையில் வந்து அவைலபிளாக இருக்குது. இது பவுட்ரு பார்த்தீங்கன்னா லைசால் பவுடர். இது 25 கிராம் வந்து 25 ரூபா தான். இது வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 4 ஸ்டெப்பில் வந்து உங்களுக்கு பேன், ஈறு, பொடுகு எல்லாமே க்யூர் பண்ணுறதுக்கு நான் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கொடுத்து ஆள்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோ போட்டேன்னா அப்போல்லாம் உங்களோட நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப், இப்படி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. தலையில் இருக்கக்கூடிய பேன் போவதற்கு உண்டான செய்முறையை பார்த்துடலாம். 2 டேபிள் ஸ்பூன் இந்த பவுடர் எடுத்துக்கோங்க. இது வந்து பெரியவங்க, குழந்தைங்க யாருக்குனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே கிடையாது. இதில் வந்து நிறைய மூலிகை பொருள் தான் சேர்த்துருக்காங்க. அதனால் நமக்கு சைடு எஃபெக்ட் எதுவுமே வராது. இதில் ஒரு ஹாஃப் லெமன் எடுத்து அதோட ஜூஸை மட்டும் நம்ம பிழிஞ்சு விட்டுக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இது கூட கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. இந்த பேஸ்ட்டை வந்து நீங்கள் தலையில் அப்ளை பண்ணிவிட்டு அரை மணி நேரம் கழித்து நீங்கள் வந்து நார்மல் ஷாம்பு இருக்கும் பார்த்தீங்களா, அதை வச்சு நல்லா தலையை வாஷ் பண்ணிடுங்க. இதை வாரத்துக்கு ஒரு டைம் செஞ்சாலே போதும். நீங்கள் வந்து ஒரு 2 வாரம் நீங்கள் ட்ரை பண்ணாலே உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். இப்படி நல்லா ஸ்கால்ஃபில் படும்படி நீங்கள் வந்து நல்லா அப்படியே அப்ளை பண்ணி விட்ருங்க. நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்குது. ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே விட்டுருங்க, நல்லா ட்ரை ஆகட்டும். ஸ்டெப் நம்பர் 2, இது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஈர் வந்து தலையில் அதிகமாக இருக்கும் பார்த்தீங்களா, அது போவதற்கான செய்முறை விளக்கம் தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா கஞ்சி, நம்ம சாதம் வடித்த கஞ்சி இருக்குது பார்த்தீங்களா, வடிதண்ணின்னு சொல்லுவாங்க, அது வந்து எடுத்துக்கோங்க. அதில் தான் இந்த பவுடர் வந்து நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். அப்போ தான் ஈர் வந்து உங்களுக்கு சூப்பராக கிளியர் ஆயிரும். இது உங்களுக்கு தேவையான அளவு, உங்களுக்கு முடி வந்து எவ்வளோ நீளமாக இருக்கோ அதுக்கு தக்கன வந்து நீங்கள் இந்த பவுடர் எடுத்துக்கோங்க. இது நல்லா இந்த வடித்தண்ணியோட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் தலையில் வந்து அப்ளை பண்ணிடுங்க. ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுட்டிங்கன்னா நல்லா வந்து உங்களுக்கு ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறமா நீங்கள் நார்மல் ஷாம்பு போட்டு நீங்கள் தலையை வாஷ் பண்ணிடுங்க. இது வாரத்துக்கு ஒரு நாள் பண்ணுங்கள். இப்படி சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். ஷாம்பு வந்து நம்ம வீட்டிலே எப்படி செய்கிறங்கிறது, அது கம்மியான பட்ஜெட்டில் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்க்கலைன்னா மேலே ஐ பட்டனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்படி லேயர் லேயராக எடுத்துகிட்டு நீங்கள் அப்படியே நல்லா ஸ்கால்ஃபில் படும்போது நீங்கள் அப்ளை பண்ணுங்கள்.
இது வாரத்துக்கு ஒரு நாள் யூஸ் பண்ணுங்கள். 2 வாரத்துலேயே உங்களுக்கு ரிசல்ட், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸ்டெப் நம்பர் 3, தலையில் பார்த்தீங்கன்னா பொடுகு வந்து அதிகமாக இருக்கும். அதனால தலையெல்லாம் பார்த்தீங்கன்னா அரிப்பு ஏற்படும். அது போவதற்கான உங்களுக்கு செய்முறை விளக்கம் தான் இதில் செய்ய போகிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா மோர் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு, உங்களுக்கு ஹேருக்கு தேவையான அளவு வந்து மோர் எடுத்துக்கோங்க. அதில் இந்த பவுட்ரு வந்து 2 டேபிள் ஸ்பூன்லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து நீங்கள் தலையில் அப்படியே அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பொடுகு தொல்லையெல்லாம் வந்து உங்களுக்கு சூப்பராக கிளியர் ஆயிரும். மோரோட ஆட் பண்ணணும். இது நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இதுவும் அரை மணி நேரம் நீங்கள் தலையில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஊற வைக்கணும். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் நல்லா வந்து ஷாம்பு போட்டு நல்லா ஷாம்பு அல்லது ஷேக்கா உங்களுக்கு எது வந்து நீங்கள் யூஸ் பண்ணுவீங்களோ அது போட்டு நீங்கள் தலையை அலசிக்கலாம். ஃபோர்த்து ஸ்டெப், முடி வந்து ரொம்ப கொட்டும் பார்த்தீங்களா, அவங்களுக்கு இந்த ரெமெடி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மாதிரி தலையில் வந்து சூடு அதிகமாக இருக்கும், அதை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். தலை அரிப்பு, பொடுகுனால ஏற்படக்கூடிய தலையில் வந்து அழுக்கு இருந்தால் கூட வந்து அரிப்பு ஏற்படும், பொடுகு இருந்தாலும் அரிப்பு ஏற்படும். அது எல்லாமே சால்வ் பண்ணுறதுக்கு இது ரெண்டுமே யூஸ் பண்ணால் நீங்கள் போதும். தேங்காய் சில்லு உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை இது ரெண்டையும் ஒன்றா அரைச்சி அதை ஜூஸை மட்டும் எடுத்துக்கலாம். பாருங்கள், தேங்காயும் கருவேப்பிலையும் நல்லா நான் அரைச்சிட்டேன். இதை வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முடி வந்து கொட்டிக்கிட்டு இருந்துச்சுன்னா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். முடி நல்லா அடர்த்தியாகவும் வளரும். நல்லா ஃபில்டர் பண்ணியாச்சு. இதில் நம்ம இந்த லைசல் பவுடர் இருக்கு இல்லையா, அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. அந்த தலையில் எப்படி சூடு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சூடு எல்லாமே நல்லா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ரெடியூஸ் பண்ணிடும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை தலையில் அப்படியே அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஸ்கால்ஃப்லலாம் படுற மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் கழிச்சிட்டு நீங்கள் வந்து ஷாம்பு போட்டு தலை குளிச்சிருங்க. நான் சொன்ன ஸ்டெப்பு 4ஐயுமே நீங்கள் வந்து நல்லா கண்டினியூவாக நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு தலையில் வந்து பேனு பொடுகு தொல்லை இருக்கவே இருக்காது. அது பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு ஒரு ஸ்டெப்பு யூஸ் பண்ணுங்கள். இப்போ பேனுக்கு வந்து ஒரு ஸ்டெப்பு பண்ணுங்கள், அப்புறம் ஈருக்கு ஒரு வாரம் செய்யுங்க. இதை வந்து தொடர்ந்து ஒவ்வொரு வாரம் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் தலையில் வந்து கம்ப்ளீட்டாக வந்து பேனு பொடுகு ஈறு முடி கொட்டுற தொல்லையும் இருக்கவே இருக்காது. இந்த டிப்பு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, comment பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், thank you.